மனிதர்கள் வந்து இந்த தானிய உணவு, மாமிச உணவு, மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இந்த உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் ஒரு ஆயிரம் வருஷம், பத்தாயிரம், ரெண்டாயிரம் வருஷம், மூவாயிரம் வருஷம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. என்ன ஆகும் அப்படின்னா, மனித உடலில் வந்து ஒட்டுமொத்த மனித இனத்துக்குமே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சி குறைஞ்சி குறைஞ்சிக்கிட்டே வரும். நோய்கள் வந்து இன்னும் பெருகிட்டே இருக்கும். புது புது நோய்கள் உருவாகிக்கிட்டே இருக்கும். நோய்களை குணப்படுத்துறதுக்காக மருத்துவர்கள் அப்படின்னு மருத்துவர்களும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது மருத்துவத்துறையில் வந்து நோய்களை குணப்படுத்துவதற்கான முயற்சி ஒவ்வொரு சைடில் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நோய்களை குணப்படுத்தவே முடியாது. புதிய புதிய நோய்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஒட்டுமொத்த மனித இனத்துக்குமே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சி நோய்களோட நோய்களோட பெருக்கம் அதிகமாகிடும் அந்த அளவுக்கு. ஏன்னா இந்த நோய்களுக்கு காரணமே இந்த தானிய உணவுகள், மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், பால், இந்த உணவுகள் தான் காரணம். இந்த உணவு நோய்களுக்கு காரணமே இந்த உணவுகள் தான். அப்போ இதை சாப்பிட்டுக்கிட்டே நீங்கள் அதை குணப்படுத்த முயற்சி பண்ணீங்கன்னா ஒரு நாள் முடியாது. நோய்கள் அதிகமாகிட்டே இருக்கும், நோய்கள் பெருகிட்டே இருக்கும். ரொம்ப ஒட்டுமொத்த மனித இனத்துக்குமே வந்து நோய்கள் நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிரும். ஒரு இப்போல்லாம் ஒரு நாற்பது வயசில் வரக்கூடிய நோய் வந்து ஒரு அப்படியே படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வரும். முப்பது வயசில் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா இருபது வயசுலேயே நோய் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா பத்து வயசுலேயே நோய் வர ஆரம்பிச்சிடும். இப்படி நீங்கள் சொல்கிற சர்க்கரை நோயெல்லாம் வந்து நாற்பது வயசில் வரக்கூடிய நோயெல்லாம் மனுஷங்க தொடர்ந்து இந்த உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. உப்பு கல உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள், தானிய உணவுகள், மாமிசம், மீன், தயிர், மோர், வெண்ணெய், நெய், பால், இந்த உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்கன்னா பத்து வயசுலேயே சுகரு, ஆஸ்மா, we எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். பத்து வயசு, அஞ்சு வயசு காய்ச்சல் வரா மாதிரி சுகர் வர ஆரம்பிச்சிடும். வந்துச்சுன்னா அவ்வளோதான். இப்படி அப்புறம் கட்ட கடைசியில் என்னாகும், நோய்களாலே மக்கள் வந்து மகிழ்ச்சியாக வாழ முடியாமல் ஒரு மனித இனமே வந்து அழிய ஆரம்பிச்சிடும். அப்படி சீக்கிரமாக ஆயுட்காலமும் குறைய ஆரம்பிச்சிடும். மனித ஆயுட்காலமும் குறைய ஆரம்பிச்சிடும். காரணம் என்னென்னா, இந்த நோய் இந்த நோய்களுக்கு காரணமான உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டே மனித உயிரினம் வந்து நோய்களை குணப்படுத்துவதற்காக முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா இன்னும் ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் வருஷமாக அவங்க அதைத்தான் செஞ்சிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க. உணவில் அவங்க மாற்றத்தை கொண்டு வரவே இல்லை. இன்றைக்கி சாப்பிட்ற மாதிரி தான் அந்த உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா கடைசியில் என்னாகும், இன்றைக்கி நாற்பது வயசில் வரக்கூடிய நோய் அப்படி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷமாக இதே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷம் கழித்து அஞ்சு வயசுலேயே வர ஆரம்பிச்சிடும். அப்படியே நோயாலே வந்து ம ஆயுட்காலமும் குறைய ஆரம்பிச்சிடும். நாற்பது வயசில் மனித இனம் வந்து சாக ஆரம்பிச்சிடும். நாற்பது வயசில், ஐம்பது வயசில் அந்தளவுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்காது. அப்புறம் நோய் சின்ன வயசுலேயே வந்துருச்சுன்னா அப்புறம் வந்து இனப்பெருக்கம் பாதிக்கப்படும். பல்வேறு வகையில் வந்து மனித இனம் வந்து அப்படியே அழிய தொடங்கிடும். அவங்க மரபு ரொம்பவும் பலவீனமான ஒரு உயிரினம், எளிதில் நோய்களால் பாதிக்க. அப்புறம் வந்து இந்த கொரோனா மாதிரியான ஒரு நோய் வந்து வரும்போது கொத்து கொத்தாக சாக ஆரம்பிச்சிருவாங்க.
கொரோனா மாதிரியான நோய் வந்து எப்போவாவது ஒரு வாட்டி வரும் வரலாற்றில். அப்படி வரும்போது ரொம்பவும் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. ஏ ரொம்ப அதிகமாக யாருமே தப்ப முடியாத அளவுக்கு நிறைய பேர் கொத்து கொத்தாக போயிடுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து இது இது நோய்களை மனித இனம் அழி மனித இனத்தையே அழிக்கக்கூடியது. நோய் எதிர்ப்பாற்றலை முற்றிலும் இல்லாமல் செய்து சீக்கிரமாக சுகர் இந்த மாதிரி நோயெல்லாம் வர வச்சு, உடல் பருமன் இந்த மாதிரி நோயெல்லாம் வர வச்சு சீக்கிரமாக மனித இனத்தையே அழிக்கக்கூடிய ஒரு உணவு முறை தான் இப்போ நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். அப்போ இதுலேருந்து நாம் தப்பிச்சாகணும். இதில் வந்து நம்ம சீக்கிரம் தப்பிச்சாகணும். இவ்வளோ பெரிய ஆபத்து இருக்குது. அப்படிப்பட்ட ஆபத்து நிறைந்த ஒரு உணவு முறையை மனுஷங்க சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப ஆசைப்பட்டு வேறு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது பெரிய ஆசைப்ப ஒரு பெரிய பள்ளத்தாக்கில் ஆசைப்பட்டு குதிக்கிற மாதிரி ஆசைப்பட்டு வேற சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அடிமை அடிமையாகி வேற கிடக்குறாங்க. அப்போ இதுலேருந்து தப்பிச்சே ஆகணுங்கிற அந்த கட்டாயம் வந்துடுது. இப்போ நோய்வாய்ப்பட்டவங்க வந்து எந்த ஒரு உணவு கட்டுப்பாட்டையும் எளிதாக கடைபிடிப்பாங்க. ஏன்னா கடைபிடிச்சாதான் வாழ முடியும் அப்படிங்கிற அந்த அச்சுறுத்தல் அவங்களுக்கு வந்து அவங்கள அதை செய்ய வைக்கும். அதனால் வந்து இனிமேல் மனித இனம் என்னதான் வந்து அந்த உணவுகள் நம்மை அடிமைப்படுத்தினாலும், ரொம்ப சுவை நிறைந்ததாக இருந்தாலும், தானிய உணவுகள், உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள், இப்போ மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், இது என்னதான் சுவையாக இருந்தாலும் மனுஷங்க எது சரியோ அதை தான் செய்வாங்க. இன்றைக்கி வந்து தானிய உணவுகள்லாம் மனித உணவுகள் ஏன்னா நம்பி தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது சாப்பிட்றது சரின்னு நினச்சி தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க தவிர அது ரொம்ப சுவையாக இருக்குன்னு நினச்சிலாம் அவங்க சாப்பிடல. அந்த தானிய உணவுகள், மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய்யெல்லாம் ரொம்ப சுவையாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு மட்டும் சாப்பிடல. அது சரி, அது மனித உணவு தான், மனுஷங்க அதை சாப்பிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான், நாம் செய்கிற காரியம் சரியானது தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் அதை சா செய்கிறாங்களே தவிர அது தப்புன்னு நினச்சா செய்ய மாட்டாங்க. த ஒரு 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 விஷயம் தப்புன்னு நினச்சிட்டாங்கன்னா, தப்புனால இதனால தான் இந்த மாதிரி அழிவுகள்லாம் வருது, நோய்கள்லாம் வருதுன்னு உணர்ந்துட்டாங்கன்னா, இந்த மனித இனம் அதை ஒப்புக்கொண்டாகிற ஒப்புக்கொள்ளுமே ஆனால் அதன் பிறகு படிப்படியாக அதை கைவிட ஆரம்பிச்சிருவாங்க. அது அதனால் வந்து சுவைக்காக தான் அடிமையாகி தான் இவங்க மனுஷங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்லாம் கிடையாது. மனுஷங்க எது சரியோ அதை கடைபிடிப்பாங்க. இப்போ நான் இருக்கிறேன், நான் ஏன் அந்த மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்றேன், தானிய மாமிச உணவுகள் எல்லாம் நான் ஏன் சாப்பிட்றது இல்லைன்னா, நான் வந்து எது சரியோ அதை கடைபிடிக்க மட்டுமே ஆர்வமாக இருக்கிறேன். எனக்கு எந்த நோயும் வந்து இல்லை. அப்படி இல்லாமல் இருந்தால் கூட நான் ஏன் மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்றேன், ஏன் இப்போ மாமிச தானிய உணவுகள்லாம் சாப்பிட்றது இல்லை அப்படின்னா, எனக்கு தேவை எது சரியானது, அது சுவையானதாக இருந்த இருக்குது இருந்துட்டு போட்டோம், அது சுவையானதாக இருந்துட்டு போட்டோம், அதுக்காக நான் அதை சாப்பிடணுங்கிற அவசியம். நான் சாப்பிடுவது சரியா? அது நான் இல்லை, ச சரியானதல்ல, அது மனித உணவு அல்ல, நோய்களுக்கு காரணமே இந்த உணவுகள் தான், வன்முறை உணர்ச்சிக்கு காரணமே இந்த உணவுகள் தான், குற்றங்கள் நிகழ்வதற்கு காரணமே குற்ற உணர்ச்சிகளை உற்பத்தி செய்கிற உணவுகளே இதுதான், இதனால தான் இவ்வளோ பிரச்சனைகள் வந்தது அப்படின்னு நான் ஆராய்ச்சி பண்ணும்போது அப்போ எனக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்குது. ஒரு மனித ஒவ்வொருவருக்குமே அந்த பொறுப்புணர்ச்சி என்பது இருக்குது. கொள்கைப்படி வாழ வேண்டும் என்கிற ஒரு பொறுப்புணர்ச்சி எல்லாத்துக்குமே இருக்குது. அதன் அடிப்படையில் தான் நான் வந்து அது சுவையானதாக இருந்தால் கூட அது எனக்கு எனக்கு அதெல்லாம் பெருசு ஒன்றும் கிடையாது. நான் கொள்கைப்படி வாழ வேண்டும், அதுதான் எனக்கு இன்பம். நான் நேர்மையாக வாழ வேண்டும். அதுவும் நேர்மை. உணவு, மனித உணவுகளை மட்டுமே மனித இனம் சாப்பிட வேண்டும் என்பது அது மனித உயிர்களுக்கான நேர்மை. இப்போ ஒரு மாடு புல்லை திங்கிற மாதிரி தான், புல்லை மட்டும் தான் மாடு திங்குது. அது அந்த மாட்டுக்கான நேர்மை. மாட்டுக்கு அதுதான் உணவு என இயற்கை அனுமதித்திருக்கிறது. அதுபோல் தான் மனுஷங்களுக்கும். அது மாதிரி மனுஷங்க இது சுவையாக இருக்குங்கிறக்காகலாம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்க மாட்டாங்க. அவங்க இது சரின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தப்புன்னு உணர்ந்துட்டாங்க. ஓ ஆமாம், இதுதான் த இது தப்பு, இந்த தானிய உணவுலாம் சாப்பிட்றது தப்பு, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய் நெய் இதெல்லாம் சாப்பிட்றது தப்புன்னு உணர்ந்து ஒப்பு ஒப்புக்கொண்டார்களே ஆனால், ஒப்புக்கொள்ளும் அந்த நிமிடத்திலிருந்து அதை கைவிட கைவிடுவதற்கு தயாராகி விடுவார்கள். அதுதான் இனிமேல் நடக்க போகுது. இனிமேல் வந்து அதான் இதான் நடக்க போகுது. இப்போ வெள்ளைச்சீனி கலந்து டீ காஃபி குடித்தா சுவையாக இருக்குது, அது எல்லோரும் ஒத்துக்கிறாங்க, சுவையாக இருக்குது, அதனால சாப்பிட்டாங்க. ஆனால் அதுதான் சுகர் வருவதற்கு காரணம், நோய் வருவதற்கு காரணம், அதை எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கும்போது மனுஷங்க அதை தவிர்க்கிறாங்கல்ல. தவிர்க்கிறதுக்கான முயற்சி நடந்துக்கிட்டு தானே இருக்குது. இப்போ அரசாங்கம் வந்து அது கேடுன்னு நினச்சி அதுக்கு தடை விதித்து விட்டால் அதை சாப்பிடுவதே நின்று அரசாங்கத்துக்கும் அந்த பொறுப்புணர்ச்சி இருக்குது. மக்கள் மட்டுமே முயற்சி செய்யக்கூடாது, அரசாங்கமும் முயற்சி செய்யணும். அரசாங்கன்றது யார்? மக்கள் அனைவரும் சேர்ந்து உருவாக்கிய ஒரு அமைப்பு தானே. இப்போ அரசாங்கமும் அதுக்கு தடை விதித்து விட்டால் இப்போ மனித இனமே அதை வந்து சாப்பிடாது. அப்படி தான் வந்து அரசாங்கமும் செயல்படணும். அதனால் வந்து சுவைக்கு அடிமையாகிலாம் நம்ம இதை சாப்பிடல. சரி, இது சாப்பிடலாம், இதுதான் மனித உணவு, மனித உணவு என்ன என்கிற ஒரு நம்பிக்கை அடிப்படையாக இருக்கணும். ஆனால் இதெல்லாம் மனித உணவுகள் கிடையாது, இது சாப்பிடக்கூடாது, இதனால தான் நோய், இதை தொடர்ந்து சாப்பிட்டா என்ன ஆகும், எதிர்காலத்தில் மனித இனமே அழிஞ்சு போயிடும், நிகழ்காலத்துலேயும் நோய்கள் உருவாவதற்கு இதுதான் காரணம் அப்படின்னு இந்த மனித இனம் கண்டிப்பாக விரைவில் ஒப்புக்கொள்ளும். ஒப்புக்கொள்ள ஒப்புக்கொள்கிற அந்த நிமிடத்திலிருந்து அந்த உணவுகளை கைவிடுவதற்கு தயாராகி விடுவார்கள்.